perumalmurugan சிறுகதைகள். பி. வாசிப்பது சந்தீப். மிகவும் அழகான டம்ளர் அது. ஆண்டுகள் கடந்துவிட்ட போதும் என் புலன்களின் நினைவிலிருந்து உதிரவில்லை. மெல்லிய பழுப்பு நிற அடிப்பகுதியும் வெள்ளையான மேற்பாகமும் கொண்ட பிளாஸ்டிக் டம்ளர். கழுத்தளவு பீர் நிரப்பப்பட்டு அதன் கர்ப்பிணித் தோற்றம். கனமேதும் இன்றி வெகுலகுவாக கைகளில் புரளும் நளினம். அந்த இனிமையான நாட்களினூடே துளைத்துச் செல்லும் வண்டென அதன் விசுவரூபம் கனவுகளை நிறைக்கிறது. குறைய குறைய அந்தரப் புட்டியொன்று டம்ளரை நிறைத்துக் கொண்டே இருக்கிறது. திராட்சை நிறம், வெளிர் அடர் மஞ்சள், குகை நீரின் கருமை, திரவங்கள் கலந்து நிறக்குழப்பம், ஊற்றும் சத்தத்தில் நுண்ணிய வித்தியாசம், சொற்சொத்தென்று விழும் அபஸ்வரம். திரவம் அடையாக மாறுகிறது. டம்ளர் நிரம்பி வழிகையில் அதன் விளிம்புகளில் சோம்பல் முறிக்கும் சிறு புழுவென நெளிந்து படர்கிறது அடை. ஒட்டுதலின் பிசுபிசுப்பு, கனவின் மணத்தை குலைக்கும் வீச்சம். வாயில் திணித்து மூக்கில் உமிழ்கிறது. உறுப்புகளெங்கும் நாற்றத்தை அப்புகிறது. வெலவெலத்துப் போன விழிப்பின் வியர்வையிலும் வழித்து எரிய எரிய விடாமல் படர்கிறது. அந்த டம்ளர். அது அமர்ந்திருக்கும் இடம் தெளிவாகிறது. பழம் வீடொன்றின் பின்புறத்தில் கண்ணுக்குப் படாத சுவரை ஒட்டிய மூலையில் தன்னந்தனியாய் அது. ஒட்டடை சிதறல்கள் கவிய காற்றில் லேசாக நடுங்குகிறது. பயப்பெருமூச்சின் அசைவில் கதையொன்று தொடங்குகிறது. நகரத்தின் புறப்பகுதி ஒன்றில் நாங்கள் தங்கியிருந்த சமயம் அது. பல்வேறு அறைகளைக் கொண்ட மாயம் பொதிந்த வீடு. பிரம்மச்சாரிகளான அல்ல மணமாகாதவர்களான நாங்கள் ஐந்து பேர் அதன் அறைகளை பயன்படுத்திக் கொள்ளத் தெரியாமல் உருண்டு கிடப்போம். எங்களின் குறைந்த எண்ணிக்கையிலான பொருட்கள் அறைகளெங்கும் விஸ்தாரமாக இறைந்து கிடக்கும். எப்படி எப்படியோ குப்பைகள் படியும். எங்களோடு வாழும் குடும்பப் பொறுப்பை முழுவதும் ஏற்று நடத்தும் குலமகளொருத்தி தினந்தோறும் காலை மாலை இருவேளைகளிலும் கூட்டி அள்ளினால்தான் சரிப்படும். எந்த அறைக்குள்ளிருந்து யார் பேசுகிறார்கள் என்பதை அனுமானிக்கச் சற்று நேரம் தேவை. அதன் விரிந்த ஜன்னல்களை திறந்தால் வீட்டின் சுற்றுப்புறங்கள் காட்சியாகும். பார்த்தீனியச் செடிகள் வெண்ணிறப் பொட்டு பூக்களோடு உயரம் உயரமாக வளர்ந்து எட்டிப் பார்க்கும். இரண்டு மூன்று பெரும் மனைகள் தள்ளிய பிறகே பக்கத்து வீடொன்று. நாங்கள் வீட்டுக்குள் நுழைந்து அறைகளில் உலவுவதோடு சரி. சுற்றுப்புறங்களை பார்வையிடும் ஆசையோ நல்ல காற்றை சுவாசிக்கும் விபரீத வெறியோ எங்களுக்கு மூண்டதில்லை. அறைகளின் பரந்த சுதந்திரமே போதுமானதாயிருந்து.
யாருடைய கைக்கேனும் சில பெரிய ரூபாய் நோட்டுகள் வந்து சேர்ந்துவிட்டால் அன்றைய தேவைக்கென தண்ணீர் ஜக்கு ஒன்று, டம்ளர்கள் சிலவென சேகரித்து வைத்திருந்தோம். விபரீத மிருகங்களின் கூச்சலாய் இரவுகளில் எங்கள் குரல்கள் எழும்பும். ஆனால் யாருடைய காதுகளையும் சென்றடையாமல் காற்றில் கரைந்து போய்விடும். வயதின் நியாயமான ஆசைகளை வடித்துக் கொள்ளும் அற்புத சுதந்திரம் கிடைத்து பேறு பெற்றவர்களாக நாங்கள் ஆனோம். குளிர்ந்த பச்சை விளக்கொளியில் மயக்கத் தள்ளாட்டத்தில் எத்தனையோ முற்றுப்பெறாத விவாதங்களை நடத்தியதுண்டு. ஒருவரை ஒருவர் குதறிக்கொள்ளும் வெறி மீறிக் கத்தல்களும் அழுகைகளும் தாக்குதல்களும் நடக்கும். சமூக அக்கறை கொண்ட பலவித எண்ணங்களின் ஆக்ரோசமான கருத்து மோதல்களின் களம் அது. எல்லாவற்றிற்கும் எல்லோரும் தீர்வுகள் வைத்திருந்தோம். எந்த தீர்வு பொருத்தமானது என்பதிலேயே விவாதப் புள்ளி தொடங்கும். சூடு ஏற ஏற குரல்களின் குழறலும் ஏறித் தத்தளிக்கும். அந்த நேரங்களில் அவதாரங்களாக எங்களைக் கற்பித்துக் கொண்டு மற்றவர் குரலை முடக்க குரல்வளை நோக்கி கைகளை எல்லோரும் ஒரு சேர நீட்டிக் கொண்டிருப்போம். மற்ற சமயங்களில் ஒருவருக்கொருவர் ஆசுவாசமாக உட்கார்ந்து பேசக்கூட நேரமிருக்காது. குப்பைகளின் கனம் பெருத்துவிட்டதாய் யார் முதலில் உணர்கிறார்களோ நேரமும் கிடைத்தால் அவர்களே சுத்தம் செய்ய இறங்கிவிடுவார்கள். கூட்டிப் பெருக்கி அள்ளும்போது செத்த தவளைகளின் உடல்களும் எலிப்பிணங்களும் நாறிவரும். பல்லிப் புழுக்கைகள் சேர்ந்து கிடக்கும். பாச்சைகள், கரப்பானின் உடல் கருகிய வெற்று ஓடுகள் குவிந்திருக்கும். அப்போது அடேங்கப்பா, நம்மோடு எத்தனை உயிர்கள் வாழ்கின்றன என்று சிரித்துப் பேசிக்கொள்வோம். இந்த பிணநாற்றங்கள் துளைக்க இயலாத அளவுக்கு அத்தனை கெட்டிப்பட்ட நாசியா நமது என்று வியந்து போவோம். எங்கிருந்தோ பூனை ஒன்று அவ்வப்போது எதையாவது பிடித்துக் கொண்டு ஜன்னல் வழியாக குதித்து வரும். ஓணானோ எலியோ பறவை குஞ்சோ அதன் கவ்வலில் துடிக்கும். வீட்டுக்குள் நுழைந்து ஏதாவது அறை மூலையை தேர்ந்தெடுத்துக் கொண்டு மெல்லப் போய் உட்கார்ந்து கொள்ளும். தேர்வு செய்வதெல்லாம் அதன் விருப்பம்தான். சாவகாசமாக தின்று முடித்து வாயை நக்கி பெரிய கொட்டாவியையும் விட்டுவிட்டு போய்விடும். தன் உணவை எந்த பதற்றமும் இல்லாமல் எடுத்துக்கொள்ள பூனை எங்கள் வீட்டைக் கண்டுபிடித்திருந்தது. அது கழித்துப் போட்ட உணவின் எச்சங்கள் அறை மூலைகளில் உதிர்ந்து கிடக்கும். இவை எவற்றின் நாற்றமும் எங்களை பெரிதாக ஒன்றும் பாதித்ததில்லை. நம்முடைய வீட்டில் அப்படி என்ன நாறுகிறது? இந்தச் சமூகமே பெரிய நாற்றக் கிடங்குதானே என்று தத்துவம் பேசி அலட்சியப்படுத்துவோம். எல்லோரும் ஒரு சேர முகத்தைச் சுளித்துச் சுளித்து பார்த்தும் விட்டகலாத நாற்றம் ஒன்று அறைகளுக்குள் புகுந்து வீசத் தொடங்கிற்று. முதலில் யாரும் பெரிதாக நினைக்கவில்லை. தொடக்கத்தில் மிகுந்த நாற்றத்தோடு இருக்கும் பிண உடல் ஓரிரு நாட்களில் காய்ந்து வற்றி உலர்ந்து எதுவுமற்றுப் போய்விடும். அதுபோலத்தான் எதுவோ சில நாட்களில் சரியாகிவிடும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் எங்கள் நாசிகளுக்கு உணர்வை ஊட்டாமல் விடுவதில்லை என்று கங்கணம் கட்டிக் கொண்டதைப் போலிருந்தது அந்த நாற்றம். எங்கோ தொலைவில் இருந்து வருகிறது இது, காற்றுக் காலமாதலால் அங்கிருந்து கொண்டு வந்து சேர்க்கிறது போலும் என்றெல்லாம் சமாதானம் கூறிப் பார்த்தோம். போம். காற்று திசை மாறி அடிக்கும் கணங்களிலும் நாற்றம் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து கொண்டுமிருந்தது. எப்போதும் இல்லாத விதத்தில் எல்லோரும் கூட்டாகச் சேர்ந்து அறைகளை சுத்தப்படுத்திப் பார்த்தோம். ஒட்டடைகள் விலகிச் சுவர்கள் ஒளி பெற்றன. காரை தரை சிறு கரைகளுமற்று துலங்கிற்று. குப்பையில் சேர்ந்திருந்த ஓடுகளை, வற்றிய உடல்களைக் கண்டு இவற்றால்தான் என்று முகம் சுளித்துக் கொண்டோம். பூனையின் தலை எந்த ஜன்னலில் தெரிந்தாலும் தாக்கத் தயாரானோம். எங்கள் மூர்க்கத்தைக் கண்டு அஞ்சி பூனை எழுப்பிய ஓலக்குரல் இரவெல்லாம் வீட்டைச் சுற்றிக் கொண்டேயிருந்தது. வீட்டுக்கு வாசனை ஊட்டும் வேலைகளிலும் இறங்கினோம். எல்லாவற்றையும் வாரிக் கொட்டிவிட்டு ஊதுவத்தி புகைப்பிடித்தோம். பெனாயில் வாங்கித் தெளித்தோம். கொஞ்சம் கட்டுப்பட்ட மாதிரி தோன்றிற்று. ஆனால் காலையில் பார்த்தால் மறுபடியும் கூடுதல் வேகத்தோடு வீசத் தொடங்கியிருக்கும். இது சிற்றியர்களின் பிண நாற்றமல்ல என்பதை தெளிவாக்கிக் கொண்டதும் வேறென்னவாக இருக்கும் என்று யோசித்தோம். அதற்குள் இந்த நாற்றத்தில் இருந்தால் எதையும் யோசிக்க முடியவில்லை என்றும், மண்டைக்குள் இடைவிடாமல் புழு ஒன்று களைந்து கொண்டே இருக்கிறது என்றும், இதை சுவாசித்தால் ஆயுளின் சரிபாதி காலியாகிவிடும் எனவும், தூக்கத்தை இழந்து கண்கள் குழிந்து போய்விடுமெனவும் பலவாறாக ஆளாளுக்குப் பேசிக்கொண்டோம். சீக்கிரம் வீடு மாற்றிப் போய்விடலாம் என்றும் கூட பரிகாரம் தேடலானோம். நாம் வருவதற்கு முன் இந்த வீட்டில் தூக்கிட்டு தொங்கிய முகம் தெரியா கன்னிப் பெண்ணின் மோகினி பிசாசு செய்யும் மாயம்தானிதுவோ என்று யாரோ சொன்னபின் தனியாக வீட்டிலிருக்கப் பயந்தோம். சிலர் ஏதாவது காரணம் சொல்லிவிட்டோ சொல்லாமலோ வெளியே நண்பர்களின் அறைகளில் தங்குவது ஆரம்பித்தது. வீச்சம் விடாமல் சுழன்று சுழன்று அறைகளுக்குள் வீசியது. இது பச்சை பீயின் நாற்றம் போலிருக்கிறது என்று தோன்றினாலும் யாரும் வெளியே சொல்லவில்லை. ஆனால் அதுதான் உண்மையாயிற்று. ஏதோ காரணத்திற்காக வீட்டின் பின்புறம் போன நண்பன் அலறி அடித்துக்கொண்டு முகச் சுளிப்போடு ஓடி வந்தான். அவன் சுளிப்பில் கண்டுபிடித்த பெருமிதமும் துளிர்விட்டுச் செழித்திருந்தது. ஒன்றுமில்லை, கழிப்பறையிலிருந்து மலத்தொட்டிக்குச் செல்லும் குழாய் இடையிலேயே உடைந்துவிட்டிருந்தது. தொட்டிக்கு மலம் போகவேயில்லை. உடைந்த துளை வழியாகவே வெளியேறி வீட்டின் பின்புறம் குவியலாய் படர்ந்திருந்தது. பார்த்தீனியச் செடிகளுக்கிடையே மறைந்த குவியல் வெளிப்பார்வைக்கு சட்டெனப்படவில்லை. அதன் வீச்சமே துளித்துளியாய் கசிந்து ஓர் அந்நியனைப் போல் தயங்கித் தயங்கி உள்ளுழைந்து பின் படிப்படியாய் சர்வசுதந்திரமாக அறைகளுக்குள் உலவ ஆரம்பித்துவிட்டது.
உலகத்து பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஆளுக்கொரு தீர்வுகளை கைவசம் வைத்திருந்த நாங்கள் இதற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் முகத்தை பார்த்து கொண்டு விழித்தோம். இடைச்செருகல் அந்த டம்ளர் ஒன்றும் ஜமீன்தார் பரம்பரையில் வழி வழியாக பாதுகாக்கப்பட்டு வந்ததோ பராக்கிரமத்தோடு ஆட்சி செலுத்திய அரசு எச்சில் படிந்த பேரைப் பெற்றதோ அல்ல, சாதாரணமானதுதான். எங்களை அது வந்தடைந்ததற்கான புராணக் கதையொன்றை உருவாக்க முயல்வதற்கான குறிப்பொன்று. முதல் தேதி விருந்தொன்றுக்கு எங்களிடம் இருந்து சில்வர் டம்ளர்களின் எண்ணிக்கையை விட கூடுதலான தலை ஒன்று வந்து சேர்ந்திருந்தது. குளிர்ச்சியான பானம் என்றால் புட்டிகளே டம்ளர்களாக மாறிவிடும். அதுவோ மதுபான விருந்து. யாருக்கேனும் துளி அதிகமாகப் போய்விட்டாலும் மற்றவர்களை சமாதானப்படுத்துவது அத்தனை சுலபமானதல்ல. ஆகவே டம்ளர் அவசியம். ஆளரவமற்ற எங்கள் பகுதியிலிருந்து டம்ளர் வாங்குவதற்காக நான்கைந்து கிலோமீட்டர் தொலைவு நடந்தால்தான் முடியும். வீதி விளக்குகள் எதுவுமற்ற, வீதியே அற்ற அந்த அடர்வனத்தில் இரவில் நடந்து வருவதும் அப்படியொன்றும் சுலபமானதல்ல. எல்லா பகுதிகளிலும் நீக்கமற நிறைத்திருக்கும் அண்ணாச்சி மளிகைக் கடையொன்று எங்கள் பகுதியிலும் உண்டு. ஆனால் அங்கே டம்ளர் விற்க மாட்டார்கள் என்பது தெரிந்ததுதான். இருந்தாலும் கேட்டுப் பார்க்கலாமே என்ற நப்பாசை. பழங்களை பீத்துக் கொண்டு பேச்சோடு பேச்சாக இதைக் கேட்டபோது, சோப்புத்தாளோ காப்பித்தாளோ ஒரு பாக்கெட் வாங்கினால் இந்த டம்ளர் ஒன்று இலவசம் என்று அண்ணாச்சி எடுத்துக் காட்டினார். உடனே வாங்கிவிட்டோம். சில்வர் டம்ளர்களுக்கிடையே அது அடக்கமற்று பெரிய தொன்னை போல நிற்கும். அதுவும் அதன் அடிப்பழுப்பு சம்மணமிட்டு உட்கார்ந்திருக்கும் பெருத்த உடம்பொன்றை நினைவுறுத்தும். ஆனால் அதை எடுத்துக்கொள்ள எல்லோருக்கும் கை பரபரக்கும். அதற்கு அதன் கம்பீர ஈர்ப்போடு கொள்ளளவும் ஒரு காரணம். சிறிதேனும் அதிகம் கிட்டிவிடாதா என்னும் ஆசை. இன்னொன்று, கனமற்ற அதன் லகுத்தன்மை. எவ்வளவு தள்ளாட்டத்திலும் கையில் அதைச் சாதாரணமாக பற்றிக் கொண்டிருக்க முடியும். இடைச்செருகல் நிறைவுற்றது. அதைப் பற்றி விவாதிப்பதற்கே யாருக்கும் கருத்து இல்லாமல் போயிற்று. ஓரிரு நாட்கள் நாங்கள் காலி செய்து விட்டோமோ என்று அஞ்சுமளவு மெளனமே வீட்டுக்குள் நிலவியது. கம்யூனிஸ்ட் மூளைகளும் கம்ப்யூட்டர் மூளைகளும் ஒரே தீர்வை முன்வைத்தன. இந்த வீட்டை காலி செய்துவிடலாம் என்பதே அது. வேறு வழி அகப்பட்டால் முடிவை மாற்றிக்கொள்ள எல்லோரும் தயார்தான். அந்த அளவுக்கு இஷ்டம் போல் தெரிய இடம் கொடுத்திருப்பது வீடு. எதேச்சையாக பக்கத்து வீட்டுக்காரர் பக்கம் என்றால் ஒரு பர்லாங் தூரம்தான். எதற்கோ எங்களோடு பேச வந்தபோது எல்லோர் முகத்திலும் அப்பியிருந்த கலவரத்தைக் கண்டு துக்கம் விசாரித்து விஷயத்தை தெரிந்து கொண்டார். இதுதானா என்றும் இது ஒன்றும் பெரிய விஷயமல்ல என்றும் கூறிவிட்டு அவர் அங்கே மனை வாங்கிய கதையிலிருந்து முதல் முதலாக தைரியமாக வீடு கட்டிக் குடியேறியது என்றெல்லாம் விரிவாகச் சொல்லத் தொடங்கினார்.
அந்த ஏரியாவுக்கே தான் தான் சீனியர் என்பதை எங்களுக்குள் பதித்துவிட்ட பின் நிம்மதியாக கழிப்பறை பிரச்சினைக்கு வந்தார். அதுவரைக்கும் காலில் வெந்நீரை ஊற்றிக் கொண்டும் கத்த முடியாத நிலையில் நாங்களிருந்தோம். பேச்சுவாக்கில் வேறு வேலை இருப்பது போல ஓரிருவர் கழன்று கொண்டிருந்தனர். இந்த பகுதிக்கு எப்போதாவது ஒருமுறை குப்பை அள்ளும் நகராட்சியின் டிராக்டர் வரும் என்றும் அதில் இரண்டு மூன்று தோட்டிகள் வருவார்கள் எனவும் சொன்னார். அவர்களுக்கு பத்தோ இருபதோ கொடுத்தால் சரி செய்து விடுவார்கள் என்பதையும் டிராக்டர் டிரைவர் தனக்கு மிகவும் தெரிந்தவர்தான் எனவும் சொல்லிச் சென்றார். டிராக்டர் வரும்போது நாங்கள் யாரும் வீட்டில் இல்லை என்றாலும் ஆளைக் கூட்டி வந்து அவரே பேசிவிடலாம் என்னும் உரிமையை அவருக்குக் கொடுத்தோம். வெகு விரைவில் வந்துவிட்டால் தேவலை என்பதே எங்களின் பிரார்த்தனை. கடவுளின் வருகை குறித்து எத்தனையோ புரட்டல் கதைகள் இருக்கும்போது அதையெல்லாம் நம்பி ஆவலோடு கடவுளின் வருகையை எதிர்பார்த்துக் கொண்டு பலர் இருக்கையில் தோட்டியின் வருகையை நாங்கள் நம்பியதில் தவறென்ன? வீட்டில் இருக்கும்போதெல்லாம் வெளிவாசலில் கூடியிருப்போம். உள்ளே சுழட்டி அடிக்கும் நாற்றச் சாட்டையிலிருந்து தப்புவதற்காக. அப்போதெல்லாம் அடிக்கடி எங்கள் பகுதியின் நுழைவு வீதியை கண்கள் தொட்டு தொட்டு மீண்டு கொண்டிருக்கும். டிராக்டரின் ஓசை காதில் படுவது போலவே பிரமை சூழும். மாலைகளும் ஆரத்தித் தட்டுகளும் ஏற்பாடு செய்து கொள்ளவில்லையே தவிர அத்தகைய மனத் தயாரிப்போடுதான் இருந்தோம். பக்தர்களின் நம்பிக்கையை பொய்க்க விடாத கருணை குப்பை நிரம்பிய உள்ளத்தோடு டிராக்டர் ஞாயிற்றுக்கிழமை நாள் பார்த்தே நுழைந்தது. பூமியின் இயல்பு விதியான உயர்மேடும் ஆழ்பள்ளமும் கொண்ட வீதிகளில் குலுங்கிக் குலுங்கி நிதானத்தோடு நுழைந்தது. எங்கள் உற்சாகக் குதியலில் செய்தி எல்லா புறமும் கசிந்தது. சட்டையை மாட்டிக்கொண்டு ஒருவன் பக்கத்து வீட்டுக்காரரை அழைத்து வர ஓடினான். டிராக்டரை கை காட்டி நிறுத்த ஒருவன் வீதியின் நடுவில் நின்று கொண்டான். வீட்டின் பின்புறம் போக பாதை சரியாக இருக்கிறதா என்று பார்க்க ஒருவன். நாற்றம் எல்லோரையும் விரட்டி விரட்டி துரத்தியது. பழைய உற்சாகம் எங்கும் நிரம்பிவிட்டதாய் தோன்றியது. அவன் பழைய திரைப்படக் காமெடியன்களை நினைவுபடுத்துவதைப் போலிருந்தான். ஒடிந்து விழுந்து விடுவது போன்ற மிக ஒல்லியான உருவம். ஆனால் நெடுநெடுவென வளர்ந்திருந்தான். மேல் உடம்பு முழுக்க எதுவும் அணியவில்லை. கீழே ஒரு காடாத்துண்டை லுங்கி போல கட்டியிருந்தான். வெற்றிலை சிவப்பேறிய பற்களைத் திறந்து சிரிப்பது போல காட்டிய போது எங்கள் எல்லோருக்கும் அவனைப் பற்றி அருவருப்பே தோன்றியது. அப்படியெல்லாம் இல்லை என்பது போல முகத்தை வைத்துக் கொண்டோம். பக்கத்து வீட்டுக்கார சீனியர் அவனை உள்ளே அழைத்து வந்தார். பத்து பதினேன் தடி தொலைவிலேயே நின்று கொண்டு அவன் பார்ப்பதற்காக அந்த இடத்தை கை காட்டினோம்.
பார்த்தீனியப் பூக்களுக்கிடையே சோலைக்குள் உலவுபவனாய்ச் சென்றான். சட்டென்று குனிந்து பெரிதாக வளர்ந்திருந்த நான்கைந்து செடிகளைப் பற்றி இழுத்து எறிந்தான். அந்த இடம் வெட்டவெளியாய் விரிந்தது. சாம்பல் நிறக்காளான் கூட்டம் மேய்வதைப் போல குவியலாய் மலம் படர்ந்திருந்ததைக் கண்டு முகம் சுளிக்கவும் கையால் மூக்கை பொத்திக் கொள்ளவுமானோம். அவனோ ஒன்றையும் பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் மோப்பம் பிடித்துச் செல்லும் நாயென உலவிக் கொண்டிருந்தான். வெளியேற்றத்தின் காரணத்தை தேடிக்கொண்டு அந்த புதற்காட்டுக்குள் முன்னும் பின்னும் நடந்தான். மலத்தொட்டியைக் கண்டடைந்தான். நாங்களே அப்போதுதான் அதை பார்த்தோம். பாதிக்கு மேல் மண்ணுக்குள் புதைந்து புற்கள் கவ்விப்பிடித்துக் கொண்டிருந்தன. இரண்டு மூன்று முறை சுற்றிலும் நடந்தான். அவன் முகம் மிகுந்த தீவிரத்தோடு மூக்கு விடைத்துக் காணப்பட்டது. கண்கள் வெளியேறிச் சிவந்திருந்தன. பைத்தியக்காரனாய் முகம் கோணிச் சிரித்தான். அவன் பிரதேசத்தை அடைந்துவிட்ட வெற்றி சமிக்ஞையை மூளை கொடுத்தது போலும். பின் எங்களை நோக்கி வந்தான். எங்களை அறியாமலே ஓரடி பின்னாலோ பக்கவாட்டிலோ நகர ஆரம்பித்தோம். துஷ்ட ஜந்து ஒன்றிடமிருந்து தப்பிக்கும் மனோநிலை. அவன் உருவத்தை மனிதனாக ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. விவாதத்தின் போது நாங்கள் சிருஷ்டித்துக் கொண்டிருந்த இந்த வேலைகளைச் செய்யும் மனிதர்கள் யாரும் அவனைப் போலில்லாததை அறிந்தோம். அவர்கள் எல்லாம் குறைந்தபட்ச அழகைக் கொண்டவர்கள், ஜந்துக்களைப் போல மோப்பத்தோடு அலையாதவர்கள், அனாயாசமாக மந்திரம் போட்டது போல டக்கென்று வேலையை முடித்து விடுபவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எங்களால் தீர்வுகளை கொடுக்க முடியும். ஆனால் இவன் நாற்றம் குடலை பிடுங்குவதை உணராமல் என்ன சாவகாசமாக நின்று கொண்டு பேரம் பேசுகிறான். காரணத்தையும் வேலையின் தன்மையையும் அவரிடம் விவரித்துக் கொண்டிருக்கிறான். கழிப்பறையிலிருந்து தொட்டிக்குச் செல்லும் குழாய் இடையில் உடைந்து விட்டிருக்கிறது. வீடு அனாதையாய் கிடந்தபோது மேய வந்த எருமைகளின் மிதி போலும் அந்த ஓட்டையில் மண்புகுந்து அடைத்துக் கொண்டு விட்டது. அதனால்தான் இந்த மலக்கசிவு. அடைப்பை எடுத்துவிட்டு உடைப்புக்கு சிமெண்ட் பூசி சரி செய்ய வேண்டும். வாயைத் தவளையாய் திறந்து தகர டப்பா உருள்வது போல அவன் பேசியது ஆபாசமாயிருந்தது. திடீரென்று குரலை ஏற்றுவதும் உடனே தாழ்த்தி முனகுவது போல பேசுவதும் எரிச்சலாக இருந்தது. அவன் கேட்டுக்கொண்டிருந்த தொகையும் சேர்ந்து கோபத்தை உண்டாக்கிற்று. ஐந்து நூறு ரூபாய் நோட்டுகள். சீனியர் அவரிடம் மிகுந்த எச்சரிக்கையாக தன்னை பற்றி விவரித்துக் கடைசியாக அவ்வளவெல்லாம் தர முடியாது என்று சொன்னார். அவன் மந்திரம் போல உம் பீயில எங்கேய வெக்கணும் சார் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்ததை எங்கள் செவிகள் பொறுக்கவில்லை. போடா நாயே என்று விரட்டிவிட மனம் கொதித்தது. ஆனால் வேறு வழியில்லை. அவர் எங்களை நோக்கி வந்தார். மூலைக்குக் கூட்டிச் சென்று கொசுகொசுப்பாக எவ்வளவு கொடுக்கலாம் என்றார்.
முன்பு அவர் சொன்னதை மறந்துவிட்டவர் போல. அவன் பூனைக்குட்டி மாதிரி அங்கும் இங்கும் உலவிக் கொண்டு, மண்ணா இது? பிஇ சார். உம் பிஇ என்று அழுத்தம் திருத்தமாக எங்களுக்கு கேட்கும்படி சொன்னான். அந்த இடத்தை விட்டு அவனோ நாங்களோ சீக்கிரம் விலகிச் சென்று விட்டால் பரவாயில்லை என்றிருந்தது. எங்கள் முகப்போக்கு அவனுக்கு உற்சாக வெறியேற்றிக் கொண்டிருந்தது. பிஇ என்ற வார்த்தையை உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் எங்களை உற்று நோக்கி முகம் சுருக்கி சிரித்தான். அந்த வார்த்தை எங்களை கஷ்டப்படுத்துவதையும் பிடிக்காமல் அசூயை கொள்ளும் முகப்போக்கையும் கண்டு மிகுந்த திருப்தியோடு அதையே திரும்பத் திரும்பச் சொல்லலானான். முன்னூறு சொல்லி நானூறு வரைக்கும் போவதென்று முடிவாயிற்று. அவன் நடவடிக்கைகள் அதற்கு குறைவாக வாங்க மாட்டான் என்பதை நிச்சயப்படுத்தின. அவர் திரும்பப் போய் அவரிடம் நயமாகப் பேசினார். அவன் கொஞ்சமும் மசியவில்லை. பிய அள்ளோனம் சார் என்றும் பிய அள்ளற ஆளிருந்தா கூப்ட்டுக்கோ என்றும் சொன்னதையே சொல்லி ஐநூறிலிருந்து இறங்க மறுத்துவிட்டான். மேலே ஒரு நூறு கொடுக்கப் போவது வீட்டுக்காரர்தானே என்பதால் சரி என்று சொல்லிவிட நாங்கள் விரும்பினோம். ஆனால் அவர் நானூறிலேயே நின்றார். அவர் சொல்லுக்கு கொஞ்சமாவது மதிப்பு கிடைக்க வேண்டுமல்லவா? அதற்குள் குப்பை வண்டியின் டிரைவர் என்னப்பா இன்னம் என்று சலிப்போடு வந்து சேர்ந்தார். நிலைமையை பார்த்ததும் அட செய்யுப்பா, நானூறு உனக்குப் பத்தாதா என்றார். அவன் நானூறு ரூபா நாங்கொடுக்கரன் சார், நீ பிய்ய தொடு சார் பார்க்கலாம் என்று சவால் விட்டான். போதும் போப்பா, செய்யு என்று அவர் கட்டளையிடுவதுல் கூறியதும் மனமே இல்லாத வனாய் ஒத்துக்கொண்டான். கொஞ்ச நேரத்தில் வேலையை தொடங்குவதாகவும் நூறு ரூபாய் முன்பணம் வேண்டுமெனவும் கேட்டான். நாங்கள் தயங்கியதும் டிரைவர் குடுங்க சார் வந்துருவான் என்று சிபாரிசு செய்தார். பணம் கைமாறியதும் கொஞ்ச நேரத்திற்கு சைக்கிள் வேண்டுமென்றான். எங்களிடம் ஒரு சைக்கிள் இருந்தது. அதனை வீட்டுக்குள் நிறுத்திப் பூட்டியிருந்தோம். அவன் கேட்டதும் சைக்கிளுக்கு சொந்தக்காரன் முந்திக் கொண்டு எங்ககிட்ட சைக்கிள் இல்லப்பா என்றான். அவன் சைக்கிளைத் தொடுவதையும் தொட்டபின் அசிங்கமாகிவிட்டதை நாங்கள் தொடுவதையும் ஒரு சேரக் கற்பனை செய்து பார்த்து அருவெருப்படைந்தோம். அவன் உடல் முழுக்கவும் மலத்தால் உருவாக்கப்பட்டதாகவும் நாற்றத்தை பரப்புவதாகவும் தோன்றிற்று. கைகால் அசைத்து அவன் நடக்கையில் வழி முழுக்க மலம் சிதறி விழுவதைக் கண்டோம். அவன் பேச்சு துர்நாற்றம் படிந்ததாக இருந்தது. அசுத்தத்தை உதிர்த்துக் கொண்டு கம்பீரமாய் அவன் வெளியேறினான்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிந்திருந்தது. இடைச்செருகல் அந்த டம்ளரின் மனதில் வருத்தமும் பெருமையும் ஒரு சேர இருந்திருக்கலாம். இனம் சேர்ந்த யாரையும் பக்கத்தில் காண இயலாத தனிமை ஏக்கம். பல நாள் அலமாரி பலகையில் யாருடைய கவனமும் படாமல் தூசி படிந்து கிடக்கும் சோகம். அதே சமயம் எப்போதேனும் என்றாலும் அதைக் கையில் ஏந்திக் கொள்ள எல்லோரும் போட்டி போட்டுச் சண்டையிட்டுக் கொள்வதில் பெருமிதம். எல்லா டம்ளர்களையும் விட உயரமாக நின்று கொண்டு அதிகாரம் செலுத்தும் கர்வம். ஒருமுறை இதே போன்ற டம்ளர் ஒன்றை தங்களது கிராமத்து டீக்கடையில் கண்டிருப்பதாக ஒருவன் சொல்ல, அந்த டம்ளர் இப்போது தனக்கு கிடைக்காத விரக்தியில் அதன் பெருமையை குறைக்க முயல்வதாக மற்றொருவன் சொல்ல, கிராமத்து டீக்கடையில் கண்ணாடி டம்ளர்கள்தானே இருக்கும், பிளாஸ்டிக் டம்ளர். அதுவும் இத்தனை அழகான பல நிற டம்ளர் எப்படி வந்து சேர்ந்திருக்கும் என்று இன்னொருவன் கிண்டலடிக்க, சின்ன தகராறாய் அன்றைய விவாதப் பொருளில் டம்ளர் அமைந்து போனது. இடைச்செருகல் முற்றிற்று. நீளமான கம்பி, சிமெண்ட் பை இவற்றுடன் தள்ளாட்டம் ஏறிய கால்களோடு அவன் திரும்ப வந்தான். அவன் சிரிப்பில் இப்போது சாராயமும் நாறியது. அந்த வாசனையே யாருக்கும் ஆகாது என்பது போல எங்கள் முகபாவம் இருந்தது. கண்கள் வெளியேறி அவன் உடலை நடத்தின. பார்த்தீனிய பூவிரிப்பில் மிதந்து சென்றான். வெகு விரைவாக வேலையைத் தொடங்கிவிட்டான். மலத்தொட்டியின் மேல் மூடியை யாரையும் அழைக்காமலே தனி ஒருவனாக லகுவாக நகர்த்தலானான். இந்த வேலையில் மிகத் தேர்ந்தவன் என்பதை அவன் அசைவுகள் உணர்த்தின. மண்டியிட்டு முறுவலிக்கும் நாயைப் போன்று தெரிந்தான். தூரத்தில் நின்று கொண்டே எல்லோரும் கவனித்தோம். அருகே நெருங்கினால் நாற்றத்தில் மூர்ச்சித்து விடலாம். மலத்தைச் சுவாசிக்க நேர்கையில் உணவு வெறுத்துப் போகலாம், வாந்தி வரலாம் என்றெல்லாம் மனம் எச்சரித்திருந்தது. ஆனாலும் அவன் வேலையைப் பார்க்கவும் ஒழுங்காகச் செய்கிறானா என்று கவனிக்கவும் நாங்கள் விரும்பினோம். எங்கள் கண் பார்வையிலேயே அவன் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஏமாற்றிவிடக்கூடும் என்பது எங்கள் அச்சம். வேலை ஒன்றைத் தவிர வேறெதையும் அவன் கவனித்ததாகத் தெரியவில்லை. தொட்டிக்கு வந்து சேரும் குழாய்க்குள் நீளமான கம்பியை நுழைத்து தன் சக்தி முழுக்க பிரயோகித்துக் குத்தினான். மண் அடைப்பு கெட்டிப்பட்டு போயிருக்க வேண்டும். மேற்கொண்டு நுழைய மறுத்து முரண்டு பிடித்தது. அடுத்த முயற்சி யாகத் தொட்டிக்குள் சட்டென்று குதித்தான். இப்போது அவன் முகம் எங்களுக்கு தெரியவில்லை. தலைமயிரின் புறப்பாகம் மட்டும் அசைவது தெரிந்தது. செம்பட்டை பூத்திருந்த மயிரில் சூரிய ஒளிப்பட்டு மின்னியது. அவன் கைகள் மேலே உயர்ந்து கம்பியைப் பற்றின.
இப்போது அவனுக்கு வேலை எளிதாகி இருந்தது. உள்நோக்கிச் செலுத்தும் பலம் விரயமாகவில்லை. விடாமல் கம்பியைப் பற்றி எதிரியை மோதிச் சாய்க்கும் வேகத்தோடு குத்தினான். குழாயே பெயர்ந்து வந்துவிடும் போல மேல் நிலம் அதிர்ந்தது. இடிக்கும் ஓசை துளை வழியாக கசிந்து லேசாக வெளிவந்தது. குழாயை உடைத்துவிடப் போகிறாய் என்று எச்சரித்து திட்ட மனம் பரபரத்தது. எத்தனையோ வார்த்தைகள் நாக்கு நுனியில் முட்டிக்கொண்டு நின்றன. ஆனால் ஏதோ ஒருவித பயம், எங்களை விட அதிகமான மோசமான சொற்களை பிரயோகிக்க அவனால் முடியும் என்பதாக இருக்கலாம், எங்களை கட்டி வைத்திருந்தது. பார்த்தீனியச் செடிகளின் உயிர் ஓல அசைவில் சரேல் என குழாய் திறந்து கொண்டது. எல்லோருக்கும் நிம்மதியாய் மூச்சுவிட முடிந்தது. இனி நாற்றச் சுவாசமில்லை. அறைகளுக்குள் உலவும் பேய்களை சுலபமாக விரட்டியடித்துவிட முடியும். எங்களின் பழைய உற்சாகக் கும்மாளங்கள் தொடங்கிவிடும். வீட்டைக் காலி செய்யும் பேச்சு இனியில்லை. சந்தோஷத்தின் லகானைக் கட்டி இழுப்பது போல அவன் மேலேறினான். நாங்கள் எல்லோரும் கண்களை மூடி முகம் திருப்பிக் கொண்டோம். அவனுடைய முந்தலை முகம் முழுக்கவும் அடைப்பு உடைப்பமட்டு சட்டென பாய்ந்த மலக்கரைசல் தரிசு தரிசாய் அவன் முகத்தை மூடிக்கொண்டிருந்தது. அத்தோடு அவன் பல்காட்டி எங்களைப் பார்த்து சிரித்தான். மலக்குவியல் வாய் பிளப்பது போலிருந்தது. உடல் சிலிர்த்துக் குறுகிக் கொண்டோம். அவன் மெலிந்த உடலின் பாகம் முழுவதும் மலப்பூச்சு. அப்படியே மூடியை இழுத்து சரி செய்ய ஆரம்பித்தான். எங்களிடம் சிறு அசைவோ பேச்சோ அற்றுப்போயிருந்தது. தலை தாக்கிப் பிய்யி என்று கூறி சிரித்தான். அந்த வார்த்தைச் சாட்டை எங்களை விளாசித் தள்ளியது. இடைவிடாத விளாசல் அறைகளில் எதிரொலித்தது. மண்மீது படிந்து பரவிற்று. வான் வெளியில் ஓசையாய் நிரம்பிற்று. இயற்கையின் எல்லா உறுப்புகளையும் இரத்தம் பீரிட உருவி இழுத்தது. பிய்ய கழுவு தண்ணி என்ற வார்த்தைகள் எங்களை நிலைப்படுத்தி அசைத்தன. யாரோ ஒருவன் உள்ளே ஓடுவதும் கழிப்பறையில் வைத்திருந்த அழுக்கேறிய பாசி படிந்த வாளியும் ஓட்டை டப்பாவுமாய் ஓடி வருவதையும் புலன்கள் வெறுமனே கண்டு கொண்டிருந்தன. தூரத்தில் வைத்துவிட்டு அவனும் தப்பி வந்துவிட்டான். மலம் சிதற வாளியிடம் வந்து பொறுமையாகக் கழுவிக்கொண்டான் அவன். ஆனால் எப்படிச் சுத்தமாக முடியும்? அவன் தோல் துளைகளுக்குள் நுழைந்துவிட்ட மலக்கரைசலை என்ன செய்ய இயலும்? வட்டமிட்டுச் சூழ்ந்திருக்கும் மலநாற்றத்தை எப்படிப் போக்கிக் கொள்வான்? ஒரு வாளித் தண்ணீரில் கரைந்து ஓடக்கூடிய சேற்று மணமா அது?
ஆனால் அவன் வெகுசாதாரணமாக அதிலேயே கழுவிக்கொண்டு இடுப்புத் துண்டை அவிழ்த்து நல்ல வேளையாக அங்கங்கே பொத்தல்கள் கூடிய சிறு ஜட்டி ஒட்டிக்கொண்டிருந்தது, துடைத்துக் கொண்டான். நீரை துடைத்துக் கொள்வதுதான் அவன் நோக்கமே தவிர மலத்தை அல்ல என்பதை போலிருந்தது மிதமான துடைப்பு. வேடிக்கைக்குரிய வித்தியாசமான ஒரு மிருகம் போலவே எங்களுக்கு மீண்டும் தோற்றமளித்தான். மறுபடியும் அவன் வாய் தண்ணி என்றது. வாளித் தண்ணீர் போதவில்லையோ? அவனருகே சென்று அந்த வாளியைத் தொட்டுத் தூக்கி வர யாருக்குத் தைரியமிருந்தது? அவனோ திருத்தமாக குடிக்கத் தண்ணி என்றான். எல்லோரையும் மீண்டும் ஒரு அவஸ்தை பற்றிக் கொண்டது. அந்த நிலைமையை சமாளிக்க தைரியம் கொண்டவனாய் ஒருவன் முன்னகர்ந்தான். அவன் சொம்புல கொண்டா சார் என்று கட்டளையிட்டான். நகர்ந்தவன் அப்படியே நின்று கொண்டு சொம்பு இல்ல என்றான். நீ எதுல குடிப்பையோ அதுல கொண்டா சார் என்றான். யோசித்தவாறு உள்ளே போய்விட்டு வந்தவன் கையில் அந்த பிளாஸ்டிக் டம்ளர் இருந்தது. எத்தனையோ சில்வர் டம்ளர்கள் இருந்தபோதும் அவன் கை பிளாஸ்டிக் டம்ளர் மீதே விழுந்திருக்கிறது. அந்த டம்ளருக்காக சண்டையிட்டுக் கொள்ளும் எந்த வாயும் அதற்கு ஆதரவாக இப்போது அசையவில்லை. சமாளிக்க முயன்றவனை பாராட்டிக் கொண்டிருந்தன. நீர் ததும்ப அந்த டம்ளரை கீழே வைக்கப் போனான். கையில் குடுசார் என்று அவன் மிரட்டினான். அதற்கு யாருக்கும் தைரியமில்லை. வெற்றிச் சிரிப்புடன் எடுத்து வாய் வைத்து சூப்பிப் பன்றியைப் போல உழும்பிக் குடித்தான். வெகுநேரம் ரசித்து ரசித்துக் குடிப்பதைப் போலிருந்தது. டம்ளர் முழுவதையும் மலத்தால் அபிஷேகம் செய்து விடுதலே அவன் நோக்கம் போல. இந்தா சார் என்று நீட்டினான். யாரோ அப்படி வையி என்றார்கள். சுவரை ஒட்டிய மூலையைத் தேர்ந்தது அவனே. காற்றில் டம்ளர் அசைவது நடுங்குவதாய்த் தெரிந்தது. ஆனால் யாரும் அதை எடுத்து அணைத்துக் கொள்ளப் போட்டியிடவோ சண்டையிடவோ இல்லை. அதற்கு பொருத்தமான இடம் அதுதான் என்பதாய் எல்லோரும் நினைத்துக் கொண்டோம். அப்போதுதான் உணர முடிந்தது, அது ஒன்றும் வித்தியாசமான டம்ளர் அல்ல, அர்த்தப்பழசுதான். உற்றுப் பார்த்தால் தெரியும். பழுப்பான அதன் அகன்ற அடிப்பகுதி சிரட்டை. வெண்ணிறச் சீரான மேல் பகுதியோ கண்ணாடி டம்ளர். வேறு வேறு, ஏப்ரல் இரண்டாயிரம். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.